நண்பர்களே நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இன்னைக்கு புதிய பன்னாட்டு உணவுகள் அத்தனை உணவுகளுக்கும் அடித்தளமாக இருப்பது மைதா நான் ஒரு கல்லூரியில் பேசும்போது மைதா எப்படி தயாரிக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டா ஒரு பொண்ணு வேகமா இருந்துச்சு உருளைக்கிழங்குல சார் அப்படிங்குது அந்த அளவுல தான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க எந்த பொருள் எதிலிருந்து வருகிறதுங்கிற ஒரு உறவே நமக்கு மறந்து போயிடுச்சு மைதா கோதுமையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த மைதா அப்படியே கோதுமையை அரைச்சு மைதா வாக்கலை கோதுமை இறச்சி மைதாவாக்குனா இந்த நிறத்தில் தான் இருக்கும் அது பழுப்பு நிறத்தில் இருக்கும் ஆனால் மைதா எப்படி இருக்குது நான் அணிகிற ஆடை போல் வெள்ளை விளையேறுனு இருக்குது எப்போவாது யோசிச்சுருப்போமா கோதுமை மாவை மைதாவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எப்படி அது வெளுப்பாச்சுன்னு எட்டு எட்டு மணி நேரம் அதை வந்து குளோரினேட்டர் வாட்டரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு இருந்து ஒரு கோதுமை வருதுன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நிறத்தில் இருக்கும் எல்லாத்தையும் சீர்படுத்தி ஒரே நிறத்துக்கு கொண்டு வருவதற்காக சிறிதளவு அசிட்டிக் அமிலம் சேர்த்து அசிட்டிக் அமிலம் பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க ஆறாம் கிளாஸ்லேருந்தே அந்த மாதிரி அசிட்டிக் அமிலத்தை நீர்த்து அசிட்டிமிக் அமிலத்தை வச்சு அதை நல்லா வெளுப்பாக்கி அதுக்கப்புறம் எல்லாம் வெள்ள விளையர்னு ஆகணுங்கிறதுக்காக அந்த வெளுப்பை வெள்ள விளையர்னு ஆகணுங்கிறதுக்காக பென்சைல் ஃபுளோரைடுங்கிற ஒரு கெமிக்கலை போட்டு வெளுப்பாக்கி கடைசியாக பல்வேறு தொழில்நுட்பங்களுக்கு அப்புறம்தான் உலர்த்தப்பட்டு மைதா மாவு சந்தைக்கு வருகிறது நண்பர்களே அதோடு நிக்கிறது இல்லை நீ பரோட்டா சாப்பிடணும்னா இப்படி இழுக்கணும் ரொட்டி சாப்பிடணும்னா அது மேலே இப்படி உப்பணும் இதுக்கு ஒரு ரசாயனம் இதுக்கு ஒரு ரசாயனம் கோதுமையிலிருந்து வர்றது கிடையாது குளூட்டன் அப்படின்னு ஒரு புரதம் இருக்கு டவ்விங்காக அப்படி நல்லா தோசை மாவை அப்படி வந்து இப்படி இழுத்து அடிக்க முடியாது சப்பாத்தி மாவு ஏன் அப்படி நீளமா வருதுன்னா அதுல இருக்கக்கூடிய குளூட்டன் புரதம் இயல்பாக குளுட்டன் மிக நுண்ணிய அளவில் இருக்கும் ஆனால் சந்தையில் என்னுடைய தான் நல்ல இழுவையாக வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய மைதா கோதுமை கோதும அந்த ஒரு ஒரு ரசாயனமும் ரொட்டியில் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பீஸாவோ பர்கரோ தயாரித்து விற்கிறார்களே அவர்களுடைய ரொட்டியினுடைய மைதா நல்ல மேலே ஒப்பணுங்கிறதுக்காக அதுக்கு இன்னொரு ரசாயனமும் சேர்த்து தான் அத்தனை உணவு நமக்கு வருது நம்ம யாராவது யோசிச்சிருப்போமா இது ரொட்டி தானே வெறும் கோதுமை தானே நாங்கள்லாம் ஸ்கூல் டேஸில் படிக்கும் போது காய்ச்சல் வந்தால் எங்கள் அம்மா ரொட்டி வாங்கி தருவாங்க அந்த ரொட்டி அப்படி பிக்கணும்னாலே பைசப்ஸில் ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்போ தான் பிக்க முடியும் இல்லைன்னா கொஞ்சமாக வெட்டி அதை தேநீருக்குள்ளே முக்கி அப்படி தான் காய்ச்சல் காலத்தில் சாப்பிட்டோம் இன்னைக்கு ரொட்டி இவ்வளவு சாஃப்டாக இருக்குது இவ்வளவு மென்மையாக இருக்குது அப்படி சாஃப்டாக மென்மையாக இருக்குன்னா அது என்ன கோதுமை இந்த கம்பெனி ரொட்டிக்காக ரொம்ப மென்மையாக வளர்ந்து வருதா அப்படி இல்லை இல்லை அதுக்கு லீவனிங் ஏஜென்ட்னு ஒன்று இருக்கு சாஃபனிங் ஏஜெண்ட்னு ஒன்று இருக்குது ஒவ்வொரு ஏஜெண்ட் ஏஜெண்ட் நான்லாம் சின்ன பிள்ளையில் முத்து காமிக்ஸ் படிக்கும்போது போது ஏஜெண்ட்டுன்னு வந்தால் துப்பாக்கியோடு இருப்பான் அமெரிக்காவிலேருந்து வந்த ஏஜென்ட் அப்படின்னு ஒரு படம் போட்டு எல்லாம் அப்படி கோணி வச்சு ஒரு படம் இருக்கும் அவன் எங்கேயாவது சுடுறதுக்கு ரெடியாக இருப்பான் ஆனால் இன்னைக்கு நீங்கள் எந்த மிட்டாய் எடுத்து பாருங்க நீங்கள் போய் நீங்கள் ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய வெளிநாட்டு மிட்டாய்களோ இல்லை நீங்கள் நம்ம ரசித்து சாப்பிடக்கூடிய அந்த பன்னாட்டு உணவுகள் எது எடுத்து பாருங்க லீவனிங் ஏஜென்ட் சாஃபனிங் ஏஜென்ட் சுகர் ஏஜென்ட் ஏஜெண்ட் ஏஜென்ட் போட்டு நம்பர் மாதிரி நம்பர் இருக்கும் ஒவ்வொரு ஏஜெண்ட்டும் நம்ம உடம்பையும் வன்முறைக்கு உள்ளாக்க கூடிய